வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
E2W study சார்பாக மாபெரும் கல்வி கண்காட்சி தஞ்சாவூரில் நடைபெறுகிறது. இதில் 40க்கும் மேற்பட்ட கல்வி நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்கள் கலந்து கொள்கின்றனர். தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கல்லூரிகளுக்கும் மாணவர்கள் சென்று அங்கு இருக்கும் பாடத்திட்டங்கள், பாடப்பிரிவுகள், கல்வி கட்டணம் தெரிந்து கொள்வது என்பது அரிய காரியம். இந்த சிரமங்களை போக்கும் வகையில் வரும் ஏப்ரல் 27, 28 சனி ஞாயிறு ஆகிய 2 தினங்கள் தஞ்சாவூர் தமிழரசி திருமண மண்டபம், ராமநாதன் ரவுண்டானா அருகில் நடைபெறுகிறது. இதில் கலந்து கொண்ட மாணவர்கள் எல்லா விவரங்களையும் ஒரே இடத்தில் தெரிந்து கொள்ளலாம். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்கும் மாணவ மாணவியருக்கும் ஸ்கூட்டர், லேப்டாப், செல்போன், கல்வி உதவித்தொகை 5000 என்று ஏராளமான பரிசுகள் காத்திருக்கின்றன. 12ஆம் வகுப்பில் முதன்மை மதிப்பெண் பெறும் மாணவர்களுக்கு முழு கட்டணம் சலுகை, பெற்றோர் இல்லாதவர்களுக்கு, முதல் தலைமுறை பட்டதாரிகள், விளையாட்டு வீரர்கள் இதுபோன்ற மாணவர்களுக்கு கல்வி கட்டணம் குறைப்பு, படித்து முடித்தவுடன் பெரிய நிறுவனங்களில் உடனடி வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி தரப்படும். இந்த அரிய மாபெரும் கல்வி கண்காட்சியில் மாணவர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு பயன்பெற அழைக்கிறார்கள். கருணாகரன், தஞ்சாவூர் செய்தியாளர்.
ஒரு கல்வி கண்காட்சி. 12ஆம் வகுப்பு முடித்த மாணவர்கள் திரும்பி அட்மிஷன் எடுக்கிறதுக்கு அங்கே இங்கே அலைய வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்காக ஸ்பெஷலாக செய்கிறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்க எல்லா கல்லூரியுமே வராங்க. ஒரு 40க்கு மேலே கல்லூரிகள் வராங்க. அதில் 10க்கு மேலே டாப்பான யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. இப்போ மாணவர்கள் ஒவ்வொரு இடத்துக்கும் தனித்தனியாக போய் பார்க்குறதுங்கிறது அவ்வளோ சாத்தியம் இல்லை. அதாட்டம் பார்க்காததுனால அவங்களால அந்த கோர்ஸை வந்து கம்பேர் பண்ணி பார்க்க முடியல. அந்த காலேஜை பற்றி, இந்த காலேஜ் நல்லா இருக்குமா, எந்த காலேஜ் நல்லா இருக்குங்கிறது அவங்களால கம்பேர் பண்ணி பார்க்க முடியாது. ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ஒரு பதட்டத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல அட்மிஷன் கிடச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி பண்ணிவிடுவாங்க. அதெல்லாம் நடக்கக்கூடாது, அந்த மாதிரி தவறு நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த கண்காட்சியை வச்சுருக்கோம். எல்லோரும் கலந்துக்கிட்டு பயன்பெறணும்.